Hi hello வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு பொண்ணு நாளைக்கு அம்மா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே எனக்கு வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சிருக்காரு. ரொம்ப மோசம்பா இந்த ஆள் அப்படின்னு சொல்லி அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்தவங்க எல்லாருமே அவரை பற்றி மோசமாக பேசவும், அதை பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாது, எனக்கு ரெண்டு பேரும் வேணும் அப்படின்னு சொல்லி ஒத்த கால நின்று முடிச்சிருக்காரு. யார் அந்த நடிகர், யார் அந்த நடிகைகள் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சினிமாவில் எப்போவுமே சகஜமாக ஒரு விஷயம் அப்படின்னு நடக்குதுன்னா அது அட்ஜஸ்ட்மெண்ட் விஷயம் அப்படின்றதான் எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கு. தமிழ் சினிமாவில் துவங்கி ஹாலிவுட் சினிமா வரைக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனைகள் பெண்களுக்கு வசதி உள்ளாக்கக்கூடிய விஷயங்கள் மாதிரி நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ எவ்வளோதான் சினிமாவை பொறுத்து அந்த பெரும் நடிகர்கள் நடிகைகள் வாரி வாரி வழங்கினாலும் கூட ஓரமாக இந்த இந்த மாதிரியான விஷயங்கள், படுக்கைக்கு கூப்பிடக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது ஒரு பக்கம் நடந்துட்டு தான் இருக்குது. ஒரு பிரபலமான நடிகரின் மனைவி தன்னுடைய பெற்ற மகளையே பட வாய்ப்புக்காக பல இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் அப்படின்னு பெரிய லிஸ்டே வந்து போட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணியிருக்காரு. டேட் கணக்காக அந்த நாள் கணக்காக யார் கூட போகணும் அப்படின்னு சொல்லி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு. தற்சமயம் இந்த செய்தி ஒரு அதிக சர்ச்சையை வந்து கிளப்பியிருக்கு. ஒரு தாயை இது மாதிரியான விஷயத்தை வந்து செய்ய அப்படின்னு கேட்டால், சினிமாவில் வழக்கமாக தயாரிப்பாளரிடம் ஒரு நடிகை வாய்ப்புக்காக வாய்ப்பு கேட்டு போனா அப்படின்னாலே அந்த நடிகையின் அம்மா தான் வாய்ப்பு வந்து கேட்டு உள்ளே போவாங்க. அதுக்கப்புறம் அம்மாவை கூட்டிகிட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி பேசும்போது அந்த தயாரிப்பாளர்கள் ஒரு வேலைக்கு ஒரு வேளை அந்த தயாரிப்பாளருக்கு அந்த அம்மாவை வந்து பிடிச்சிட்டா அம்மா கூட அட்ஜஸ்ட்மெண்ட் ஒத்துழைச்சு தான் ஆகணும் அப்படின்ற நிலைமை சினிமாவில் இருந்து வருது. இப்படியான ஒரு சூழ்நிலையில தான் அந்த வீட்டில் வளர்ந்த ஒரு கடைக்குட்டி பொண்ணுக்கு இப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து சினிமாவில் நடிகையாக வேணும் அப்படின்றதுல சுத்தமாக விருப்பமே அப்படின்றது கிடையாது. ஸோ ஏற்கனவே தன்னுடைய ரெண்டு அக்காவும் இப்படி மோசமாக வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணி ஒரு பட வாய்ப்பு ஒரு ரெண்டு மூணு படத்துக்காக பத்து பதினஞ்சு பேருக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி அவங்க வாழ்க்கையை ரொம்பவே நரகமாக மாறினதுக்காக இவருக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த மாதிரி முன்னேறணும் அப்படின்ற ஆசை கிடையவே கிடையாது. அவரின் சினிமாவின் மீது வெறுப்பே வந்து இதனால தான் வந்துச்சு. இதனால அவருடைய அம்மாவே தொடர்ந்து அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய சொல்லி மகளை வந்து ரொம்பவே டார்ச்சர் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, தொடங்கியிருக்காரு. இந்த நிலையில ஒரு பிரபல நடிகரோட அவருடைய படத்துல வந்து ஹீரோயின் வேட்டையை வந்து தொடங்கியிருக்கு. அதனால அப்போ கரெக்டாக வந்து இந்த கடைக்குட்டி நடிகையோடைய ஃபேஸ் வந்து அவர் கண்ணில் வந்து மாட்டிருக்கு. இதனால இந்த பொண்ணுக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கலாமே, கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருக்காரு. ஸோ வாய்ப்பு கிடைக்காத காலகட்டத்தில் அந்த நடிகர் ரொம்பவே ரொம்பவே செல்வாக்கான ஒரு நடிகர். ஸோ இவர் சொல்கிற ஆளை தான் வந்து ஹீரோயினாக போடுவாங்க. ஸோ இவர் சொல்கிறதான் எல்லாமே நடக்குமே. அவர் ப்ரொடியூசர் கம் ஆக்டரும் கூட. ஸோ அதனால அவர் கொடுக்கக்கூடிய சம்பளம் தான் அவர் சொல்கிற ஆள் எல்லாமே அந்த மாதிரி நடக்கும். அப்படியாக தான் இந்த நிலையில பதினைந்து வயதே ஆன இந்த பெண்ணை பார்த்தவுடன் இவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ எனவே அந்த பெண் வந்து தன்னுடைய அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சுக்கிட்டா நடிக்கிறதுக்கு வந்து ஒத்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்ட அந்த அம்மா, பொண்ணு வந்து வேணாமே, ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்காங்க, பொண்ணுக்கு பதிலாக வந்து நான் வரட்டுமா அப்படின்னு சொல்லி நான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த நிலையில இதனை கேட்ட அந்த நடிகர், உனக்கு வந்து பெருசாக ஒன்றும் வயசு ஒன்றும் ஆகலையே, நீ வந்தா வா, ஆனால் உன் பொண்ணும் வேணும் நீயும் வேணும், ரெண்டு பேருமே எனக்கு வேணும், மாறி மாறி வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுங்க எனக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த சொன்ன விஷயத்த வந்து ரொம்பவே ஷாக்கிங்காக நமக்கு இருந்தாலும் அவங்களுக்கு ஷாக்கிங்காக இல்லை. ஏன்னா சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே வளர்ந்து ஊறி போன ஆள் அப்படின்றதால அவங்களுக்கு ஷாக்கிங்காக இல்லை. வேறு வழி இல்லாமல் தன்னுடைய மகளை வந்து ரொம்ப வற்புறுத்தி இந்த விஷயத்துக்கு வந்து சம்மதிக்க வச்சிருக்காரு. ஸோ இதனை அடுத்து அந்த படப்பிடிப்பு முடியும் வரையிலும் ரெண்டு பேரையும் மாறி மாறி வந்து குதிரை ஏறி இருக்காரு. ஹீரோவுக்கு உபகாரம் வந்து செய்ய சொல்லி வற்புறுத்தியிருக்காரு. இதனை வந்து அவங்க செஞ்சும் இருக்காங்க. படமும் ரிலீஸ் ஆயிடுச்சு நல்லபடியா, படமும் ஹிட் ஆச்சு. ஆனால் அந்த துரதிருஷ்டவசமாக அவர் பண்ணக்கூடிய அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே அடுத்தடுத்த படத்துலையும் வந்து கண்டினியூ ஆக ஆரம்பிச்சிருக்கு. படம் என்னதான் ஹிட் அடித்தாலும் அவருக்கு வந்து பட வாய்ப்பு அவ்வளோ ஈஸியாக வந்து கிடைக்கல. அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்ற சுச்சுவேஷன் இருந்துச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் அவருடைய அம்மா. ஸோ அவருடைய அம்மா இதே வந்து ஒரு வேலையை வந்து பார்த்துருக்காரு. இதன் மூலமாக வந்து காசு சம்பாதிக்கிற வேலையும் பார்த்துருக்காரு. பெத்த மகளையே வந்து இந்த மாதிரியான விஷயத்துக்கு அனுப்பி ப்ரொடியூசர் பெரிய பெரிய இயக்குநர்களுக்கெல்லாம் வந்து விருந்தாக்கி அவன் காசை வந்து சம்பாதிச்சிருக்காரு. ஒரு சில பட வாய்ப்புகளும் வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ இதை வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியேறி அவருடைய அப்பா அம்மா மேலேயே வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்துட்டாரு. ஸோ இப்போ அந்த நடிகையை வந்து பார்த்தாலே வந்து எல்லாருமே மிரள்வாங்க. அந்த நடிகை கிட்ட பேச்சு கொடுக்கணும் அப்படின்னாலுமே வந்து பயங்கரமா எல்லாருமே ஷாக் ஆவாங்க. ஐயோ வேணாம்ப்பா, அந்த அந்த லேடி கிட்ட யார் வாய் கொடுக்கறது அப்படின்வாங்க. ஒரு பெரிய ஒரு ஆர்டிஸ்டா இல்லைனாலுமே சொந்த காலில் வந்து இப்போ சம்பாதிச்சு வாழ்ந்துட்டு இருக்காரு. ஸோ இருந்தாலுமே சினிமா இண்டஸ்ட்ரியில அந்த நடிகையோடைய பேரை வந்து எடுக்கணும் அப்படின்னாலே பயந்து நடுங்குவாங்க. அந்த அளவுக்கு அவர் ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணியிருக்காரு. பல கல்யாணம் பண்ணியிருக்காரு. இப்போ ரீசெண்டாக ஒரு கல்யாணம் பண்ணி அதில் டிவோர்ஸ் ஆகி அவர் அந்த ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு. ஸோ இந்த மாதிரி பல கல்யாணம் சொல்லும்போது அந்த நடிகை யார் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய instagram பேஜுக்கு மறக்காம ஜாயின் பண்ணுங்க.